அப்புறம் இந்த சுவாசத்தை பற்றி நீங்கள் சொன்னப்போ உங்கள் வீடியோவில் போட்டிருந்தீங்க ஐயா, உங்கள் புக்லேயும் போட்டிருந்தீங்க.
ம்.
நீங்கள் தனியாக சுவாசம் பண்ணும்போதும் என்னுடைய அந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு நீங்கள் பண்ணும்போதும் அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் மேக் அவுட் பண்ணுங்க. ஸோ I strive for தட்டுங்க. அது பண்ணும்போது எனக்கு நல்லா அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதுங்க. நான் இந்த ஃபீல்டில் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கேன் எங்கள் ஸ்பிரிச்சுவல் இதில். பட் உங்களோட இந்த புக்குன்றதை முதல்ல நான் போன பௌர்ணமிக்கு முன்னாலே எடுத்தேன். அந்த புக்கை எடுத்துட்டு மொபைலில் தான் நான் படித்தேங்க. ஏன்னா என்னால் அது கீழே வைக்க முடியல. அந்த புக்கை அதில் உள்ள அந்த விஷயங்களை நான் படிக்க படிக்க என்னால் வந்து அழதான் முடிஞ்சதை தவிர என்னால் வேறு எதையும் என்னால் பண்ண முடியல. ஆனால் வந்து அது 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 எனக்கு கொடுத்த தெளிவு இந்த இருபது வருஷத்துக்குள்ள நான் நான் நடந்தது எல்லாத்ததை விட ஒரு அப்பாற்பட்டு எனக்குள்ள அந்த ஒரு எம்டினஸ் வர ஆரம்பிச்சது. அது டோட்டல் சரண்டர்னஸ்க்கு நான் என்னை முழுமையாக தயார்படுத்திக்கிறேனா இல்லையான்ற கொஸ்டினிங் எனக்குள்ள தினம் தோண ஆரம்பிக்குது. நான் ட்ரைங் அது அதாவது எல்லாத்தையும் நான் ஜீரோ பண்ணிவிட்டு ஒரு எம்டி பேக்கு ஒரு ஒரு காலியான பாத்திரமாக நான் உங்களுக்கு சரண்டர் பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்கேன். அது அந்த பாதை வந்து எனக்கு பிரபஞ்சம் வந்து உங்கள் மூலமாக காமிச்சிருக்குதுன்றது இந்த இந்த புக்குகளை படித்தது மட்டும் இல்லாமல் இதை ஒன்று ஒன்றையும் செயலாக்கம் செய்யறதுக்கு நிச்சயமாக அந்த ஒரு ப்ராப்பராக அதை அடைஞ்ச ஒரு குரு அப்படின்றது நமக்கு தேவைன்றது மிகப்பெரிய அளவில் நான் உணர்ந்திருக்கேங்க. எனக்கு வந்து என்னோடய சின்ன எக்ஸ்பீரியன்ஸில் இந்த டுவெண்ட்டி இயர்ஸில் நான் வந்து இந்த ரேக்கின்ற ஒரு கலை இந்த புத்தரோட இதுலேருந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் பேக்கு. அப்போது அதில் வந்து நான் ஒரு மூணு நாளில் பெற்ற அனுபவத்தில் வந்து அது அதுக்கப்புறம் நான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணாலும் எனக்குள்ளே அது அதிகப்படியான விஷயமா என்னன்னு தெரியாது. லோக்கலில் இருக்கிறவங்க யாரையும் என்னால் குருனோ இல்லை அவங்க கொடுக்குற விஷயம் கரெக்டானதுன்னோ என்னால் எடுத்துக்கவே முடியாதுங்க. நான் யார்கிட்டையும் என்னை லிங்க் பண்ணிக்கிட்டதே கிடையாது. ஆனால் எல்லாரும் வந்து குண்டலினி யோகா பயிற்சின்றாங்க, எதேதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகுதான்னு தெரியலன்னு ரொம்ப நான் என்னை வந்து தள்ளி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. ஸோ அந்த ஒரு டைமில் நான் இப்போ ஒரு ஒன் இயர் பேக் உங்களை உங்களோட அந்த வீடியோ வந்து ஒரு அந்த சாக்ரடீஸ் ஸ்டுடியோஸ் அவர்கிட்ட போட்டப்போ ஃபஸ்ட்டு வீடியோ நான் பார்த்தப்போ சம்திங் மேட்மி எனக்குள்ளே ஏற்பட்ட இதே ஒரு உணர்தல், அன்னைக்கு நான் எப்படியாவது உங்களை பார்த்துடணும் பார்த்துடணும் அப்படின்னு எனக்குள்ளே தோண ஆரம்பிச்சுது. பட் அது ட்ரை பண்ணி முடியல. ஸோ ஆனால் எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் எதை எதை நான் பயிற்சி அந்த மாதிரி எது நான் செஞ்சாலும் பார்த்துடணும், இவரை நான் இவர்கிட்ட இல்லை, எல்லாரும் அடைஞ்சதை விட நிச்சயமாக ஒரு வேறு மாற்றம் இருக்குன்றதை என்னால் உணர முடிஞ்சது. அப்போ நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் வீடியோவை பார்த்துட்டு தான் நான் அந்த இபுக்காக எப்படி நான் உங்கள் உள்ளே போனேன் அந்த வெப்சைட்டுக்குள்ளே எனக்கே தெரியாது. பட் இபுக்கை டவுன்லோட் பண்ணி அந்த ஸ்மால் லெட்டர்ஸ் ஆஃப் இதுலேயே நான் கம்ப்ளீட் பண்ணேங்க ஃபஸ்ட் வால்யூம். அது மேபி சிரிப்பாக இருக்கலாம், ஃபன்னியாக கூட இருக்கலாங்க மற்றவங்களுக்கு. அதை முடிச்சிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட் வால்யூம் முடிச்ச அப்புறம் தான் அதில் அந்த மொபைல் வியூன்னு ஒன்று போட்டிருந்தது. அதை கிளிக் பண்ணணும்னு கூட எனக்கு அப்போ தான் தெரிஞ்சதுங்க. அதை கிளிக் பண்ணி அந்த லெட்டர்ஸ் பெருசாக வந்ததில் செகண்ட் வால்யூம் நான் படித்து முடிச்சேங்க. ஸோ I totally find எனக்கு அதாவது எதை தேடிட்டு இருந்தோமோ, எதை அடையணும்னு நினச்சோமோ அதற்கான அந்த பாதையும் அந்த வழியும் அந்த பகவான் காமிக்கிறான், அந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டுது அப்படின்றது தான் எனக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ எனக்கு முதல்ல அந்த ஃபாரின் மாஸ்டர்ஸ் வந்து கொடுத்தப்போ அவங்க ஃபாரின்ல இருந்தாலும் வந்து அவங்க ஸ்ரீ சக்கரத்தை பற்றி பெரிய அளவில் அவருடைய மெடிடேஷனில் கொடுத்தாங்க. ரெண்டாவது ஒரு முப்பத்தி மூன்று நிலைகளை கடந்த அந்த கேலக்டிக் ட்ராவல்ன்ற விஷயங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள குருக்கள்லாம் யாரும் அதை அடைஞ்சாங்களா, அது வழிக்கெல்லாம் போனாங்களானே தெரியல. அந்த மாதிரி ஒரு உயர்நிலையை அவங்க கொடுக்கும்போது அந்த ஸ்ரீவித்யா மந்திரத்துக்காக நான் ரொம்ப தேடிட்டு இருந்தேங்க. அது நமக்கு கிடைக்குமா, நம்மளால செய்ய முடியுமா? இதே திருவண்ணாமலையில் பதினாறு வருஷத்துக்கு முன்னால் அந்த மந்திரம் எனக்கு கிடைச்சதுங்க. ஒரு ஹிமாலயஸ்லேருந்து வந்த பாபா தான் ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க. அதை நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு பே பேசிக்கான அந்த விஷயத்தில் இருந்தபோது ஒவ்வொரு நேரத்துலையும் நமக்கு அந்த பிரபஞ்சன்றது அது நமக்கு உலகத்துக்கான விஷயமா இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவலுக்கான விஷயத்தாலும் கண்டிப்பாக எனக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சேன்னா அது டோர் ஸ்டெப்பில் நம்ம உள்ளங்கையில் கொண்டு வந்து அது ஏதாவது விதத்தில் கொடுக்க கொடுத்துட்டு தான் இருக்குங்க இது வரைக்கும். அந்த விதத்தில் நான் உங்களை இந்த இந்த தருணத்தில் தான் நான் பார்க்கணும்னு அந்த பிரபஞ்சம் நினச்சி கொண்டு வந்து சேர்த்ததுக்காக நான் பிரபஞ்சத்துக்கு அளவற்ற நன்றியும் உங்களுக்கு. அந்த அதாவது இதுக்கப்புறம் எனக்கு தெரியலைங்க, இதுதான் அல்டிமேட்டாக நான் பிடிக்க யார் கைப்பிடிச்சா என்னால் வந்து உண்மையான அந்த பாதையில் ட்ராவல் பண்ண முடியும்ன்ற அந்த தெளிவு எனக்கு அந்த காயத்ரி தேவி கொடுத்துருக்காங்க. அதுக்காக அளவற்ற நன்றின்னு சொல்லிக்கிறேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான்
என்னோட ஹஸ்பண்டை வந்து நான் பல விஷயங்கள் இந்த இருபது வருஷத்துல போகும்போது என்னை கூப்பிட்டுட்டு போய் அவர் சொல்லுவார், நான் உனக்கு ஒரு டிரைவர் மாதிரி தான் நான் கூப்பிட்டு போனால் அவர் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு. அவர் எதுலேயுமே அவர் இன்வால்வ் பண்ணிக்கிட்டது இல்லைங்க. என்னை விட கொஞ்சம் நல்ல சோலு, டேரெக்டாக நேராக ரைட்டான பர்சன் கிட்ட அவர் வந்துட்டாருன்றதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். எனக்கு யூனிவர்ஸ் கொடுத்த முதல் பிளெஸ்ஸிங்காக இதை நான் நான் எப்படி அன்னைக்கு முதல் நாள் பௌர்ணமியில் உங்களை அடைஞ்சிட்டேன்னு சந்தோஷப்பட்டேனோ அந்த மாதிரி இனி என் குடும்பத்திற்கான அந்த வழி கிடைச்சிருச்சுன்னு நேற்று நைட்டு தான் ரொம்ப பல வருஷம் கழிச்சு அவர் ஃபுல்லாக தூங்குறாருங்க இன்னைக்கு காலையில் வரைக்கும். ஸோ என்னதான் நம்ம ஆன்மீகத்தில் எல்லா விதத்துலையும் போனாலும் அந்த லௌகிக விஷயத்தை ஃபுல்ஃபில் பண்ணலன்னா நம்மளால முழுமையாக அதில் ஈடுபட முடியாத ஒரு சின்ன வேற அந்த தடைகள் இருக்குது. அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி சில முன்னேற்றத்துக்கான அந்த யட்சினிகள் நம்மளை தடை பண்ணுவோம் இல்லையா, அதை நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேங்க ஒவ்வொரு லெவல்லையும். ஸோ இதுலேருந்துலாம் நம்ம எப்படி வெளியில் வருவோம்னு ரொம்ப தவிச்சிட்டு இருந்தப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ நீ சரண்டர் பண்ணிட்டு செய்ய வேண்டியதை செய்ய நீங்கள் காமிச்சு கொடுத்த இந்த பாதை எனக்கு சொல்ல முடியாத தெளிவையும் இனி இதுதான் பாதைன்றதை பண்ணுறதுக்கான வழியை கொடுத்துருக்கிறது. பாதார நமஸ்காரம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்னா, இவங்களோட விஷயத்தில் வச்சு நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நான் திருப்பரங்குன்றத்தில் போய் தங்கியிருந்த டயத்தில் இப்போ தியானத்தில் நல்ல ஸ்டேஜில் இருந்தேன், மதுரையில் திருப்பரங்குன்றம். அப்போ எனக்கு வந்து சதுரகிரிக்கில் ஒரு இடத்துக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து மதுரையில் இருக்கிறவர் ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ அந்த அதுக்கு முன்னாடி நான் அந்த இடத்துக்கு போனதில்லை. அது ஒரு குகை. அது அந்த குகை வந்து சதுரகிரி மலை அடிவாரத்தில் இருக்குது. இப்போ அங்கே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்ச போது நான் அங்கே போனேன். அங்கே போன காலகட்டம், அங்கே போனோடனே லைஃப்பில் வந்து என்னன்னா, தொடர்ந்து ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா போக தொடங்கினோடனே அப்போ வந்து என்னன்னா, ஒவ்வொரு டைம் போகும்போது அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான் தவம் பண்ணுவேன். அங்கே என்ன நடந்துச்சுன்னா, இந்த பயிற்சிக்கு நான் எப்படி உருவாக்கப்படணும், நான் எப்படி என்ன செய்யணும், யாரை பார்க்கணும், இதை இன்னும் பெட்டர்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் ஒரு ஆள் இருந்து வழி நடத்தினா எப்படி இருக்குமோ அது மாதிரி லைஃப் நடந்துச்சு. அந்த இடத்துக்கு போனோடனே யாரை நீ எங்கே போகணும், எந்த ஊருக்கு போகணும், எப்படி நீ வளர்ச்சி அடையணும், இந்த தியானத்தை விட்டு நீ விலகிராம இந்த ரூட்டில் இந்த ஃபார்முலாவில் நீ போகணுங்கிறதுக்கு அந்த பயிற்சி நிலையை அந்த ஒரு ஒரு ஒன்னே கால் வருடம், ஒரு ஒன்றரை வருடம் இருக்கும். அந்த ஒன்றரை வருடமும் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு வருடமா இருந்துச்சு. அதுதான் ஒரு பெரிய மாற்றத்துக்கான சேஞ்சுக்கான காரணம். யாருமே கிடையாது. ஒரு சாதா ஒரு ஒரு குகை, வெளியிலேருந்து பார்க்குற ஒரு குகை, அதில் போய் உட்காந்துட்டு வெளியில வந்தோன்னா அடுத்த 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 நாள் அந்த அந்த குகையிலேருந்து வந்தோன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே நமக்கு வேலை. அது என்னன்னா, நம்ம யாரை பார்க்கறதுங்கிறதுக்காக பெற்ற மாட்டோம். அங்கே இன்னொரு மனிதர் கிடையாது. இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான இன்னொரு இன்னொரு வேலைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டது. அப்போ என்னன்னா, இந்த ஒரு இடத்துக்குள்ள இருந்து வரும் கிடைக்கிறது தான் கஷ்டம். அந்த இடம் எதுக்கு கிடைக்கப்படுதுன்னா, இந்த இடத்துக்குள்ள வந்தோடனே அவன் உட்காரும் போது அவனுக்கு சுவாசத்துக்குள்ள போய் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ப்ரோக்ராம் சொல்லி விட்டுருவாங்க. அது என்ன பண்ணுன்னா, நம்மளை ஆழ்ந்து போய், இப்போ நிறைய பேரோட உங்களோட விஷயம் என்னன்னா, உங்களுக்கே தெரியாம உள்ள உங்க உயிர் துளிகளில் ஒரு செயல் ஆழ்ந்து போயிருக்கும். அந்த ஆழ்ந்து போயிருக்கிறதுனால தான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. இல்லைன்னா நேரம் ஓடி எங்கிட்டாவது போயிருப்பீங்க, இல்லைன்னா சத்சங்கத்துக்கு வந்தீங்கன்னா கும்பிட்டுட்டு போயிருப்பீங்க. வந்தோம் குருவை நமஸ்காரம் பண்ணணும். ஆனா யாருக்கெல்லாம் உள்ள ஏதாவது ஒண்ணு சின்னதா ஒண்ணு பண்ணுதோ அவங்க என்னன்னா இன்னும் அது தீவிரப்படுத்துவாங்க.
அவங்க தீவிரப்படுத்துறது என்னன்னா அதுதான் பயிற்சி. அடுத்த கட்டத்துக்கு நீ போறதுக்கான தயார் பண்றதுக்கான வேலை இதுதான், இதுதான் செயல். இப்ப அவங்களுடைய தாக்கம் என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு வேலையை, ஒரு செயலை, ஒரு வடிவத்தை வந்து அது கொடுக்க தொடங்கும். அதுதான் உண்மையான செயல். அது இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம அப்படி ஒரு குரு மற்ற குருவோட பெட்டர் குருவெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இங்க பிராக்டிக்கலா வேலை என்ன? ஒரு குரு என்பவர் என்னன்னா வியாபாரி கிடையாது. பெட்டர்மெண்டான குவாலிட்டியான ஒரு பொருளை கொடுக்குறேங்கிறதுக்கு அப்படி கிடையாது. அவர் இல்லை அப்படி. லைஃப்ல வந்து என்னன்னா அவருடைய அவருடைய விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு அவர் போகணும். அவருக்கு ஒரு குரு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மனிதனாக இருக்கிறவங்களுக்கு காலவரையறை உண்டு. ஆனா குரு ஆயிட்டாருன்னா காலவரை வச்சிருவாங்க. இவ்வளோ இவ்வளோ டைமிங்குள்ளதான் நீங்க வேலை செய்யணும். அதுக்குள்ள இன்னொருத்தர் வருவார். அவரு வரும்போது நான் அவருக்கு டிஸ்டர்பா இருக்கக்கூடாது. இப்ப என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் ஒரு கோர்ட்ல விட்டுட்டு போயிடணும். இப்ப அவர் வந்து அந்த பணியை எடுக்கணும். அப்ப அப்பதான் அந்த ஈகோ அந்த இதெல்லாம் வராது, அந்த செயல்லாம் வராது. இப்ப நானே இந்த வேஷத்தை கலைச்சிட்டு இன்னொரு அவதாரம் கூட எடுக்கலாம். ஆனா இதை நான் கிளாஸ் பண்ண மாட்டேன். இது ரெண்டும் கிளாஸ் ஆகாது. இப்ப இது நீங்களே வந்து திருப்பி என்ன வந்து வேற வடிவத்துல பார்க்கலாம். இப்படித்தான் நிறைய குருமார்கள் தோண்டப்பட்டிருக்காங்க. அப்ப இது இந்த மாதிரி தான் ஒரு செயல் வடிவமா இருக்கு. அதை நீங்க வந்து அவசியம் அதை பார்த்துக்கணும். ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோ ஐயா.
ஐயா, இன்னொரு விஷயம் உங்க புக்கில் படித்ததுல நான் ரொம்ப ஈர்த்த விஷயம், நான் இதை கொண்டு போய் எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதாவது அந்த பெண் பிள்ளைகள் வந்து தன்னை காத்துக்கிறதுக்கு அந்த மெடிடேஷன் அந்த அக்னி அவங்களுக்குள்ள நீங்கள் ஊக்குவிக்கணும்னு சொன்ன விஷயம் இது வரைக்கும் யாரும் செய்திருப்பாங்களா இல்லை நினைச்சிருப்பாங்களான்னு தெரியல. அதுக்கான அந்த பாதையை நீங்கள் காமிச்சிருக்கீங்க. அது நிச்சயமா மனித சமுதாயத்துக்கு ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் அந்த அரணை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் முழுமையாக நம்புறேன் ஐயா. அதாவது அது போல நிறைய விஷயங்கள் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அது ஒன்று ஒன்றா எடுக்கும்போது யாரும் இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. பிரபஞ்சம் இப்போதான், அதாவது அந்த மகாபாரத போர்லையும் சரி அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தான் சொல்லும்போது கூட எங்கெல்லாம் அதர்மம் இருக்கோ நான் வரேன்னு சொன்ன மாதிரி அழிஞ்சிருக்கிற இந்த அதர்மத்தை நடுவில் அதை காப்பாற்றுறதுக்காக ஒரு சக்தியை நீங்கள் வந்திருக்கிறதா தான் நான் பார்க்குறேங்க ஐயா.
இதுக்குள்ள ஒரு கிளாரிட்டி அவங்ககிட்ட ஒண்ணு என்னன்னா, எல்லா குருவுக்கும் நம்மளும் அவங்களோட பெட்டரா இருக்கிறோமா இல்லை நல்ல குருவா இருக்கிறோமாங்கிறதெல்லாம் இல்லை. அப்படி நம்ம ஒரு கம்பாரிசனுக்குள்ள போகக்கூடாது. எல்லாருக்கிட்டையும் ஒரு அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தையும் இன்னொரு அனுபவமா கடக்கணும். இப்ப நான் எப்படி நீங்க என்ன பார்க்கணும்னா, கொஞ்சம் ஸ்பீடா ஓடுற நதியா இருக்கிறேன், அப்படிதான் என்ன நீங்க பார்க்கணும். எல்லாம் நதி தான், நான் கொஞ்சம் வேகமா இருக்கிறேன். அந்த வேகத்துக்கு காரணம் என்னன்னா எனக்கான அந்த அந்த நிலை கொஞ்சம் ஸ்பீடாக கிடைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த ஸ்பீடா வர்ற நதி என்ன ஆகும்னா, அந்த நதியை ஸ்பீடாவே போனா ஆபத்தை ஏற்படுத்தும். நான் என்ன பண்றேன்னா பத்து கிளைகளாக பிரிக்கிறேன்.
பத்து நகரங்களுக்கு உள்ள போகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய்ப்புகளை ஒரு குருவாகிறவன் ஏற்படுத்துறான். அப்ப எப்ப ஏற்படுத்த முடியும்னா, ஒரு ஸ்பீடாக இருக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ள பல்வேறுபட்ட செயலாக்கத்தை அவன் செலுத்தப்பட்டிருக்க ஆல்ரெடி அவனுக்குள்ள தியானத்தை செலுத்தும் போது அவன் வேகத்தை தானாக குறைக்கணும். ஒரு ஹைவேல போகும்போது நூத்தி இருபது மைல் தான் நீங்க போகணும் ஃபாஸ்ட், இல்லைன்னா உங்களுக்கு ஃபைன் அடிச்சுவோம் அப்படின்னு இப்பெல்லாம் இந்தியாவில் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா கேமராலாம் வைக்கிறாங்க. ஃபாரின்ல இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. இவங்க வந்து எப்பயுமே நாற்பது ஆண்டுகள் கழிச்சு தான் பாரதத்துல ஒரு வேலையை செய்வாங்க. ஏன்னா அது ஒரு ஒரு செயலா வச்சிருப்பாங்க. வெளிநாட்டுல எல்லாம் வாழ்ந்து முடிச்சிருவான், அதுக்கப்புறம் தான் அதை இந்தியாவில் லான்ச்சே பண்ணுவாங்க. அவன் பாலம் கட்டி அந்த பாலம் இடிகிற போது தான் இந்த பாலத்துக்கு வந்து காங்கிரீட் இது போடுவாங்க, பூமி பூஜை போடுவாங்க. அது நம்மளுடைய நாட்டோட இருக்கிற ஒரு செயல்பாடு. அந்த மாதிரி அந்த வேகத்தை குறைக்கிறதுக்காகத்தான் ஒரு குரு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தியானத்தை கொடுக்கறது. அவர் எதை வச்சு அடிப்படையா கொடுக்குறாருன்னா அவருடைய அனுபவத்தை வச்சு கொடுக்குறாரு. அப்ப இதுதான் இதோடைய பொருள். அப்ப எல்லா குருவும் ஒரு வடிவத்துல இருக்கிறாங்க. அவங்கவுங்க அனுபவத்துல அவங்களுடைய வியூல இருந்து தெரியறத சொல்றாங்க. ஏன் வியூல இருந்து அதோட தாண்டி தெரியுது. இந்த அர்ஜுனன் கதை தான், என்ன தெரியுது இலக்கு அப்படின்னு சொன்னா ஒரு இலக்குக்கு ஒண்ணு தெரியுதுன்னுபாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் நிறைய நாற்பது ஐம்பது பேர் வந்தாலும் அதுல ஒருத்தன் அந்த நாற்பது பேர்த்தையும் பீட் பண்ற ஒருத்தன் இருப்பான். அதுக்கு காரணம் அவன் திறமசாலின்னு நம்ம பார்க்கிறோம், அது இல்லை, அவன் விழிப்போட இருக்கிறான்னு அர்த்தம். அங்க ஒரு நரம்பு நுட்பமா வளர்ச்சி அடைஞ்சு அவன் ஷார்ப்பா இருக்கிறான்னு அர்த்தம். நாலு குழந்தைக்கு தாயா இருப்பீங்க, அதுல ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அது அறிவுன்னு நினைப்பீங்க, உங்க பாசம் நினைப்பீங்க, இல்லைன்னா உங்க பழக்க தோஷம் என்னன்னா எங்க தாத்தா மாதிரியே இருக்கிறாரு, எங்க சித்தப்பா மாதிரியே இருக்கிறாரு, ஏ எங்க எங்க ஆச்சி மாதிரியே இருக்கிறா. அது இல்லை, அங்க ஒரு நரம்பு அழகா விழிப்படைஞ்சு அது ரொம்ப விழிப்பு நிலையில இருக்குன்னா அதுக்கு பொருள். புரியுதுங்களா? நீங்க ஆறுதலுக்கு ஏதோ ஒண்ணு ஒப்பிட்டு பேசிட்டு இருவீங்க, அது இல்லை. அது இப்ப அர்ஜுனன் மாதிரி ஒருத்தன் வில் வீச மாட்டான்னா அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு போக்கஸா ஒருத்தன் ஒரு இடத்த மார்க் பண்றது, இதுதான் அதுக்குடைய செயல். இப்ப நாம எப்படி இருக்கோம்னா திறமசாலி பெரிய குரு நல்ல குரு எல்லாம் இல்லை, நரம்பு விழித்ததுனால என்னுடைய போக்கஸ்ல இருந்து தெரியறது எல்லாமே வேற ஒரு வடிவமா தெரியுது, அதை நான் ப்ரெசென்ட் பண்றேன். இப்ப அவங்க ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதை ப்ரெசென்ட் பண்றாங்க, நான் ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு நான் பார்க்கறத, நான் பார்க்கிற வேர்ல்ட, நான் பார்க்கிற உலகத்தை இந்த மக்களுக்கு ப்ரெசென்ட் பண்றேன். இவ்வளவுதான் வித்தியாசம், இவ்வளவுதான் செயல். ஒவ்வொரு தலைவர்கிட்டையும் ஒரு ஸ்டைல் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு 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 இது இருக்குவாங்க. ஆனா இந்த இதுல வந்து ஸ்டைல் கிடையாது. எனக்கு தெரியறத நான் வந்து வெளிப்படுத்துவேன், அவ்வளவுதான் இதோடைய பொருள். இப்ப இந்த ஸ்கூலுக்கு கிடைக்கப்படணும் அப்படிங்கிறனா நம்ம நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எஜுகேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இப்ப பிரைவேட் எஜுகேஷன் ஒரு மாதிரி இருக்கு, கவர்மெண்ட் எஜுகேஷன் ஒரு மாதிரி இருக்கு. நம்ம நல்லதே போதிச்சாலும் அதுக்குள்ள ஆன்மீகத்தை கலந்துருவாங்க, அதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த நினைக்க நினைக்க தோணிடும். ஏன்னா இங்க அப்படி இருக்கு. செத்து போனதுக்கு அப்புறம் தான் பாரதம் மாதிரி ஒரு நாட்டுல எல்லாம் கொண்டாடுவாங்க தலைவர்களை, இல்லை ஒரு அறிஞரை. பாரதிக்கெல்லாம் ஒருவேளை சோத்துக்கே போராடினார்னாரு, அந்த எழுத்தை எவன் கொண்டாடினா?
யார் பண்ணா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அந்த மாதிரி ஒரு படைப்பு, ஒரு செயல், நான் தான் பல நாள் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி செயல்லாம் பத்து பேர்த்தோட உட்கார்ந்து ஒரு உரை நிகழ்த்தினாதான் ஒரு டீச்சர் வாத்தியார்லாம் மேம்பட்டாங்கன்னா நாற்பது ஐம்பது ஸ்டூடெண்ட் பயனடைவோம். அதிக நேரம் ஒரு மாணவர்கள் வந்து தாய் தந்தையோட இருக்கிறதுல வாத்தியார் டீச்சரோட தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் உயர் தன்மையில இருக்கணும். அப்பெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு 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 டிஸ்கஷன் தேவைப்படுது. ஒரு கவர்மெண்டே ஒரு நல்ல ஆய்வா எல்லாரோடையும் ஒரு பரிமாற்றத்துக்குள்ள ஒரு டிஸ்கஷன் ஏற்படுது. இது ஒரு நல்ல தன்மை. இது இதுக்குள்ள புரிதலோட செயல்படுறதுல தான் இருக்கு.